நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம்னா டிஎன்இஜேயில் எப்படி ஒரு can number register பண்ணலான்னு பார்க்க போகிறோம். எந்த ஒரு சர்டிஃபிகேட்டை நம்ம டிஎன்இஜேயில் போடணுமாலும் உங்கள் பேரில் can number register பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட்டை போட முடியும். அதுக்காக உங்களுடைய விண்டோ இல்லாட்டி ஃபோன் அதில் க்ரோம் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி அதில் டிஎன்இஜேஏ அப்படிங்கிற வெப்சைட்டை போடுங்க. போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஐடி வச்சுருந்து லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி, பாஸ்வேர்டு, கேப்சா போட்டு என்ட்ரு பண்ணுங்கள். அதில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். அதில் ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. அதில் உங்களுடைய ஆதார் நம்பரில் எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு நெட் சென்டர்லேயோ இல்லை வேறு யாராச்சும் உங்களுடைய can நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம். அதனால் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணுறது பெட்டராக இருக்கும். உங்கள் ஆதாரில் can number register பண்ணலான்னு தெரிஞ்சால் மேலே இருக்க ரெஜிஸ்டர் கேனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டில் இருக்க காலத்தில் உங்களுடைய ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். செகண்டரி டாக்குமெண்ட்டு தரதாக இருந்தால் நீங்கள் தரலாம், இல்லாட்டி அது வந்து மேண்டேட்டரி இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேண்ட்டுடைய ஸ்டேட்டஸை செக் பண்ணுங்கள். செல்வி, ஸ்ரீமதி, திரு, செல்வன் அந்த மாதிரி கல்யாணம் ஆகியிருந்தால் திருமதி கொடுங்க, கல்யாணம் ஆகாட்டி ஸ்ரீமதி அந்த மாதிரி கொடுத்துக்குங்க. நீங்கள் பையனாக இருந்தால் செல்வன்னா கல்யாணம் ஆகலை, மற்றபடின்னா நீங்கள் அதை பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுடைய நேமை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க இங்கிலீஷில். உங்களுடைய பேரை தமிழில் டைப் பண்ண அப்படியே இங்கிலீஷ்லேயோ இல்லை தங்க இங்கிலீஷில் டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் பார் தட்டுங்க, தமிழில் மாறிடும். அதுக்கப்புறம் உங்கள் ஜெண்டரை செலக்ட் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த்துக்கு ஃபஸ்ட்டு இயரை செலக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு மந்த்தை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிறந்த தேதியை கரெக்டாக செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மேரிடு ஸ்டேட்டஸை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய கார்டியன், ஃபாதர், மதர் யாரோடாச்சும் நேமை கொடுக்குறவங்கள்ட்ட செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய யாரை கொடுத்தீங்களோ அவங்களோட பேரை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட் நேம் ஃபுல்லாக, ஃபாதர்னா ஃபாதர் நேம் ஃபுல்லாக. உங்களுடைய மதர் நேமை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. இதில் எப்போவுமே மதர் நேம் மட்டும் கண்டிப்பாக டைப் பண்ணியே ஆகணும். அதனால் உங்கள் அம்மா பேரை கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கார்டியனாக கொடுத்தவங்களோ இல்லை யாரை கொடுத்தீங்களோ அவங்களுடைய பேரை இங்கிலீஷில் டைப் பண்ணி ஸ்பேஸ் தட்டிங்கன்னா தமிழில் மாறிடும். உங்களுடைய அம்மா பேரை இங்கிலீஷில் தங்கை ஸ்பேஸ் பண்ணிங்கன்னா தமிழில் மாறிடும். அதுக்கப்புறம் உங்கள் ரிலீஜனை செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் கம்யூனிட்டி என்னவோ அதை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலை என்னமோ அதை பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். எப்போவுமே தமிழ்நாடு டிஃபால்ட்டாக தான் இருக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தாலுக்கா, சில பேரோட ஊர் வந்து இது விசிபிள் ஆகும், அப்படி இல்லாட்டி வருவாய் கிராமம்னு சொல்லுவாங்க, அந்த இதை செலக்ட் பண்ணுங்கள் பார்த்து பக்கத்தில். அந்த நிர்வாக அலகுங்கிறத மேண்டிட்டரி இல்லை, அதை தராடு ஒன்றும் அவசியம் இல்லை இப்போதைக்கு. அதுக்கப்புறம் உங்கள் ஸ்ட்ரீட் நேமை இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஸ்ட்ரீட் நேமை தங்க இங்கிலீஷ்லேயோ இங்கிலீஷ்லேயோ டைப் பண்ணி ஸ்பேஸ் தட்டுங்க, தமிழில் மாறிடும். உங்கள் பின்கோடை கரெக்டாக என்ட்ரு பண்ணிடுங்க. நீங்கள் என்ட்ரு பண்ண டீட்டெயில் தான் எல்லா சர்டிஃபிகேட்டுக்கும் வரும். உங்கள் டோர் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற அட்ரஸும் உங்கள் கரண்ட் அட்ரஸும் சேம் அப்படின்னா கொடுத்துருங்க. உங்களோட சில பேருக்கு பர்மனெண்ட் அட்ரஸ் வேறு இடமா இருக்கும், கரண்ட் அட்ரஸ் வேறு இடத்துல இருப்பீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணதில் வந்து கரண்ட் அட்ரஸில் இருக்கிற அட்ரஸும் கீழே இருக்கிறதே எப்போவுமே பர்மனெண்ட்டாக இருக்க உங்கள் அட்ரஸையும் செலக்ட் பண்ணுங்கள். நம்ம மோஸ்ட்லி எப்போவுமே கரண்ட் அட்ரஸ் தான் செலக்ட் பண்ணுவோம். பர்மனெண்ட் அட்ரஸ் அட்ரஸ் வந்து எல்லாத்துக்கும் சேமாக தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பர்மனெண்ட் அட்ரஸை நீங்கள் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பர்மனெண்ட் அட்ரஸ் எது கொடுக்குறீங்களோ அங்கே தான் உங்களோட சர்டிஃபிகேட் போகும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுங்க.
ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் கீழே ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல், அதாவது ஓடிபி சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒன்ஸ் பார்த்துக்குங்க. அவ்வளோதான், உங்கள் கேன் நம்பரை சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் கேன் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டையும் இந்த கேன் நம்பரை வச்சு போட்டுக்கலாம். அதில் வர்ற can number தான் உங்களுடைய எப்போவுமே பர்மனெண்ட்டாக கேன் நம்பராக இருக்கும். மேலும் இது போல் நல்ல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.